மரியாதைக்குரிய மறைந்த வணிகருடைய அடையாளமாகவும் வணிகர் சங்கத்திற்கு தலைவராகவும், அது மட்டுமல்ல தமிழகம் முழுவதும் வணிகர்களுக்கு ஒரு இடர்பாடுகள் என்று சொன்னால், பிரச்சனைகள் என்று சொன்னால் இருபத்தி நான்கு மணி நேரம், அது இரவு பகல் நடுப்பகல் என்றெல்லாம் கணக்கு கிடையாது. எந்த வேளையில் அவர் தொலைபேசி அழைத்தால் யார் என்று கேட்பதில்லை. வணிகர்கள் பிரச்சனை என்று சொன்னால் ஓடோடி வரக்கூடியவர் தான் மரியாதைக்குரிய தலைவர் Vellaiyan அவர்கள். மறைவு என்று தமிழகம் முழுவதும் உள்ள லட்சம் லட்சம் குடும்பத்திற்கு பேர் அதிர்ச்சி தந்திருக்கிறார். அவருடைய செய்த பணிகளை நாம் எடுத்து பார்க்க வேண்டும் என்று சொன்னால் எண்ணில் அடங்காது. தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை முன்பு பேரவையாக இருந்த காலத்தில், சென்னை சென்னை புறநகர் காலத்தில் நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணிலே மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் காலத்தில் நுழைவரி ஏற்பட்ட பொழுது போராட்டக்குழு தலைவராக மரியாதைக்குரிய Vellaiyan அவர்களை நாங்கள் எடுத்து அழைத்து வருகிறோம். அந்த வேளையிலே அமைப்பாளராக இருந்த அப்பாத்துரை அவர்கள் தலைவராக செயல்பட்டுக் கொண்டிருந்தார்கள். அந்த மூன்று நாள் தமிழகம் முழுவதும் கடைகளை அடைக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது அதற்கு பொறுப்பேற்று அந்த பணிதனை மிக சிறப்பாக செய்தார்கள். தமிழகம் முழுவதும் மூன்று நாள் கடை அடைத்து அந்த நுழைவரி நிறுத்தப்பட்டது என்று சொன்னால் அதற்கு முக்கிய காரணம் பொறுப்பேற்றவர் மரியாதைக்குரிய த Vellaiyan அவர்கள். அதை எந்த வணிகர்களும் எந்த காலகட்டத்திலும் எந்த வேளையிலும் மறக்க முடியாது. ஆகவே அவருடைய இழந்து வாடுகின்ற அவருடைய குடும்பத்தார், அவரை சார்ந்த நிர்வாகிகள் அனைவருக்கும் தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பின் சார்பாக எங்கள் உள்ளபூர்வமான இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று அவருடைய குடும்பம், அது வணிகருடைய குடும்பம், அவர் குடும்பத்திற்கும் சரி அவர் துணைவியாருக்கும் சரி, எந்த வேளையில் எந்த வேண்டும் என்று சொன்னாலும் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு அவர் உற்ற தோழனாக, அந்த குடும்பத்தில் ஒருவராக தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு அவர் குடும்பத்திற்கு துணை இருக்கும் என்பதை தெளிவாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று அவருடைய மறைவு நேற்று கேட்ட பொழுது தமிழகம் முழுவதும் இருக்கின்ற அனைத்து சங்கத்தினுடைய நிர்வாகிகளையும் அழைத்து இன்று மாலைக்குள் அஞ்சலி கூட்டம் நடத்தப்படுகிறது. அதே போன்று நாளை சொந்த மாவட்டமான தூத்துக்குடி மாவட்டத்திலே அவருடைய அடக்கம் செய்யப்படுகிறது. அந்த மாவட்டத்தினுடைய அனைத்து கடைகளுக்கும் விடுமுறை விட்டு அங்கு வணிகர்கள் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு நிர்வாகிகள் கொண்டு அனைவரும் அவருக்கு அஞ்சலி செலுத்தக்கூடிய செய்தியை பேரமைப்பு செய்திருக்கிறது. தமிழகம் முழுவதும் மூன்று நாள் கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிட வேண்டும் என்பதை அறிவித்திருக்கிறோம். தமிழகம் முழுவதும் அனைத்து கிளைச்சங்க நிர்வாகிகளும் ஆங்காங்கே அஞ்சலி கூட்டங்களை நடத்தப்பட வேண்டும் என்று அறிவித்திருக்கிறோம். ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சங்கங்கள் காலையிலிருந்து நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். அந்த செய்தி வந்து கொண்டே இருக்கிறது. இது அவருடைய அடையாளம் என்பதை தமிழக மக்களுக்கும் அரசுக்கும் வெளிப்படுத்தும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழக அரசு அரசு மரியாதை செய்யணும்.
அதே போன்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மரியாதைக்குரிய மறைந்த Vellaiyan அவர்களுக்கு அரசு அஞ்சலி செலுத்துமாறும் பணிவோடு தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு கோரிக்கையாக வலியுறுத்துகிறது.
அவருடைய வாழ்ந்த பகுதி பெரம்பூர் பகுதி என்பது அவருடைய அடையாளம். இந்த சாலை என்பது அவர் தினசரி பயன்படுத்துகின்ற சாலை. அவருடைய பெயரை எப்படி சூட்ட வேண்டுமோ, அதற்கு அரசு இடத்தில் எப்படி முறையிட வேண்டுமோ அதை தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு எடுத்து செல்லும் என்பதை நான் உறுதியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். மரியாதைக்குரிய மறைந்த வணிகருடைய அடையாளமாகவும் வணிகர் சங்கத்திற்கு தலைவராகவும், அது மட்டுமல்ல தமிழகம் முழுவதும் வணிகர்களுக்கு ஒரு இடர்பாடுகள் என்று சொன்னால், ஒரு பிரச்சனைகள் என்று சொன்னால் இருபத்தி நான்கு மணி நேரம், அது இரவு பகல் நடுப்பகல் என்றெல்லாம் கணக்கு கிடையாது. எந்த வேளையில் அவர் தொலைபேசி அழைத்தால் யார் என்று கேட்பதில்லை. வணிகர்களுக்கு பிரச்சனை என்று சொன்னால் ஓடோடி வரக்கூடியவர் தான் மரியாதைக்குரிய தலைவர் Vellaiyan அவர்கள். அவருடைய மறைவு என்று தமிழகம் முழுவதும் உள்ள லட்சோப லட்ச வணிக குடும்பத்திற்கு பேர் அதிர்ச்சி தந்திருக்கிறார். அவருடைய செய்கின்ற பணிகளை நாம் எடுத்து பார்க்க வேண்டும் என்று சொன்னால் எண்ணில் அடங்காது. தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவைக்கு முன்பு பேரவையாக இருந்த காலத்திலும், சென்னை சென்னை புறநகர் காலத்தில் நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணிலே மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் காலத்தில் நுழைவரி ஏற்பட்ட பொழுது போராட்டக்குழு தலைவராக மரியாதைக்குரிய Vellaiyan அவர்களை நாங்கள் எடுத்து அழைத்து வருகிறோம். அந்த வேளையிலே அமைப்பாளராக இருந்த அப்பாத்துரை அவர்கள் தலைவராக செயல்பட்டுக் கொண்டிருந்தார்கள். அந்த மூன்று நாள் தமிழகம் முழுவதும் கடைகளை அடைக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது அதற்கு பொறுப்பேற்று அந்த பணிதனை மிக சிறப்பாக செய்தார்கள். தமிழகம் முழுவதும் மூன்று நாள் கடை அடைத்து அந்த நுழைவரி தடுத்து நிறுத்தப்பட்டது என்று சொன்னால் அதற்கு முக்கிய காரணம் பொறுப்பேற்றவர் மரியாதைக்குரிய த Vellaiyan அவர்கள். அதை எந்த வணிகர்களும் எந்த காலகட்டத்திலும் எந்த வேளையிலும் மறக்க முடியாது. ஆகவே அவருடைய இழந்து வாடுகின்ற அவருடைய குடும்பத்தார், அவரை சார்ந்த நிர்வாகிகள் அனைவருக்கும் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பின் சார்பாக எங்கள் உள்ளபூர்வமான இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று அவருடைய குடும்பம், அது வணிகருடைய குடும்பம், அவர் குடும்பத்திற்கும் சரி அவர் துணைவியாருக்கும் சரி, எந்த வேளையில் எந்த வேண்டும் என்று சொன்னாலும் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு அவர் உற்ற தோழனாக, அந்த குடும்பத்தில் ஒருவராக தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு அவர் குடும்பத்திற்கு துணை இருக்கும் என்பதை தெளிவாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று அவருடைய மறைவு செய்தி நேற்று கேட்ட பொழுது தமிழகம் முழுவதும் இருக்கின்ற அனைத்து கிளை சங்கத்தினுடைய நிர்வாகிகளையும் அழைத்து இன்று மாலைக்குள் அஞ்சலி கூட்டம் நடத்தப்படுகிறது. அதே போன்று நாளை சொந்த மாவட்டமான தூத்துக்குடி மாவட்டத்திலே அவருடைய அடக்கம் செய்யப்படுகிறது. அந்த மாவட்டத்தினுடைய அனைத்து கடைகளுக்கும் விடுமுறை விட்டு அங்கு வணிகர்கள், தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு நிர்வாகிகள் முதற்கொண்டு அனைவரும் அவருக்கு அஞ்சலி செலுத்தக்கூடிய செய்தியை பேரமைப்பு செய்திருக்கிறது. தமிழகம் முழுவதும் மூன்று நாள் கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிட வேண்டும் என்பதை அறிவித்திருக்கிறோம். தமிழகம் முழுவதும் அனைத்து கிளைச்சங்க நிர்வாகிகளும் ஆங்காங்கே அஞ்சலி கூட்டங்களை நடத்தப்பட வேண்டும் என்று அறிவித்திருக்கிறோம். ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சங்கங்கள் காலையிலிருந்து நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். அந்த செய்தி வந்து கொண்டே இருக்கிறது. இது அவருடைய அடையாளம் என்பதை தமிழக மக்களுக்கும் அரசுக்கும் வெளிப்படுத்துவது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழக அரசு அரசு
அதே போன்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மரியாதைக்குரிய மறைந்த தா Vellaiyan அவர்களுக்கு அரசு அஞ்சலி செலுத்துமாறும் பணிவோடு தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு கோரிக்கையாக வலியுறுத்துகிறது. அவருடைய வாழ்ந்த பகுதி பெரம்பூர் பகுதி என்பது அவருடைய அடையாளம். இந்த சாலை என்பது அவர் தினசரி பயன்படுத்துகின்ற சாலை. அவருடைய பெயரை எப்படி சூட்ட வேண்டுமோ, அதற்கு அரசு இடத்தில் எப்படி முறையிட வேண்டுமோ அதை தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு எடுத்து செல்லும் என்பதை நான் உறுதியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். மரியாதைக்குரிய மறைந்த வணிகருடைய அடையாளமாகவும் வணிகர் சங்கத்திற்கு தலைவராகவும், அது மட்டுமல்ல தமிழகம் முழுவதும் வணிகர்களுக்கு ஒரு இடர்பாடுகள் என்று சொன்னால், ஒரு பிரச்சனைகள் என்று சொன்னால் இருபத்தி நான்கு மணி நேரம், அது இரவு பகல் நடுப்பகல் என்றெல்லாம் கணக்கு கிடையாது. எந்த வேளையில் அவர் தொலைபேசி அழைத்தால் யார் என்று கேட்பதில்லை. வணிகர்கள் பிரச்சனை என்று சொன்னால் ஓடோடி வரக்கூடியவர் தான் மரியாதைக்குரிய தலைவர் Vellaiyan அவர்கள். அவருடைய மறைவு என்று தமிழகம் முழுவதும் உள்ள லட்சோப லட்ச வணிக குடும்பத்திற்கு பேர் அதிர்ச்சி தந்திருக்கிறார். அவருடைய செய்கின்ற பணிகளை நாம் எடுத்து பார்க்க வேண்டும் என்று சொன்னால் எண்ணில் அடங்காது. தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு முன்பு பேரவையாக இருந்த காலத்திலும், சென்னை சென்னை புறநகர் காலத்தில் நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணிலே மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் காலத்தில் நுழைவரி ஏற்பட்ட பொழுது போராட்டக்குழு தலைவராக மரியாதைக்குரிய Vellaiyan அவர்களை நாங்கள் எடுத்து அழைத்து வருகிறோம். அந்த வேளையிலே அமைப்பாளராக இருந்த அப்பாத்துரை அவர்கள் தலைவராக செயல்பட்டுக் கொண்டிருந்தார்கள். அந்த மூன்று நாள் தமிழகம் முழுவதும் கடைகளை அடைக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது அதற்கு பொறுப்பேற்று அந்த பணிதனை மிக சிறப்பாக செய்தார்கள். தமிழகம் முழுவதும் மூன்று நாள் கடை அடைத்து அந்த நுழைவரி தடுத்து நிறுத்தப்பட்டது என்று சொன்னால் அதற்கு முக்கிய காரணம் பொறுப்பேற்றவர் மரியாதைக்குரிய த Vellaiyan அவர்கள். அதை எந்த வணிகர்களும் எந்த காலகட்டத்திலும் எந்த வேளையிலும் மறக்க முடியாது. ஆகவே அவருடைய இழந்து வாடுகின்ற அவருடைய குடும்பத்தார், அவரை சார்ந்த நிர்வாகிகள் அனைவருக்கும் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பின் சார்பாக எங்கள் உள்ளபூர்வமான இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று அவருடைய குடும்பம், அது வணிகருடைய குடும்பம், அவர் குடும்பத்திற்கும் சரி அவர் துணைவியாருக்கும் சரி, எந்த வேளையில் எந்த வேண்டும் என்று சொன்னாலும் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு அவர் உற்ற தோழனாக, அந்த குடும்பத்தில் ஒருவராக தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு அவர் குடும்பத்திற்கு துணை இருக்கும் என்பதை தெளிவாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று அவருடைய மறைவு செய்தி நேற்று கேட்ட பொழுது தமிழகம் முழுவதும் இருக்கின்ற அனைத்து கிளை சங்கத்தினுடைய நிர்வாகிகளையும் அழைத்து இன்று மாலைக்குள் அஞ்சலி கூட்டம் நடத்தப்படுகிறது. அதே போன்று நாளை சொந்த மாவட்டமான தூத்துக்குடி மாவட்டத்திலே அவருடைய அடக்கம் செய்யப்படுகிறது. அந்த மாவட்டத்தினுடைய அனைத்து கடைகளுக்கும் விடுமுறை விட்டு அங்கு வணிகர்கள், தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு நிர்வாகிகள் முதற்கொண்டு அனைவரும் அவருக்கு அஞ்சலி செலுத்தக்கூடிய செய்தியை பேரமைப்பு செய்திருக்கிறது. தமிழகம் முழுவதும் மூன்று நாள் கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிட வேண்டும் என்பதை அறிவித்திருக்கிறோம். தமிழகம் முழுவதும் அனைத்து கிளைச்சங்க நிர்வாகிகளும் ஆங்காங்கே அஞ்சலி கூட்டங்களை நடத்தப்பட வேண்டும் என்று அறிவித்திருக்கிறோம். ஆயிரத்துக்கு மேற்பட்ட சங்கங்கள் காலையிலிருந்து நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். அந்த செய்தி வந்து கொண்டே இருக்கிறது. இது அவருடைய அடையாளம் என்பதை தமிழக மக்களுக்கும் அரசுக்கும் வெளிப்படுத்துவது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழக அரசு அரசு மரியாதை செய்யணும்.
அதே போன்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மரியாதைக்குரிய மறைந்த தா Vellaiyan அவர்களுக்கு அரசு அஞ்சலி செலுத்துமாறும் பணிவோடு தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு கோரிக்கையாக வலியுறுத்துகிறது. அவருடைய வாழ்ந்த பகுதி பெரம்பூர் பகுதி என்பது அவருடைய அடையாளம். இந்த சாலை என்பது அவர் தினசரி பயன்படுத்துகின்ற சாலை. அவருடைய பெயரை எப்படி சூட்ட வேண்டுமோ, அதற்கு அரசு இடத்தில் எப்படி முறையிட வேண்டுமோ அதை தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு எடுத்து செல்லும் என்பதை நான் உறுதியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். மரியாதைக்குரிய மறைந்த வணிகருடைய அடையாளமாகவும் வணிகர் சங்கத்திற்கு தலைவராகவும், அது மட்டுமல்ல தமிழகம் முழுவதும் வணிகர்களுக்கு ஒரு இடர்பாடுகள் என்று சொன்னால், ஒரு பிரச்சனைகள் என்று சொன்னால் இருபத்தி நான்கு மணி நேரம், அது இரவு பகல் நடுப்பகல் என்றெல்லாம் கணக்கு கிடையாது. எந்த வேளையில் அவர் தொலைபேசி அழைத்தால் யார் என்று கேட்பதில்லை. வணிகர்கள் பிரச்சனை என்று சொன்னால் ஓடோடி வரக்கூடியவர் தான் மரியாதைக்குரிய தலைவர் Vellaiyan அவர்கள். அவருடைய மறைவு என்று தமிழகம் முழுவதும் உள்ள லட்சோப லட்ச வணிக குடும்பத்திற்கு பேர் அதிர்ச்சி தந்திருக்கிறார். அவருடைய செய்கின்ற பணிகளை நாம் எடுத்து பார்க்க வேண்டும் என்று சொன்னால் எண்ணில் அடங்காது. தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு முன்பு பேரவையாக இருந்த காலத்திலும், சென்னை சென்னை புறநகர் காலத்தில் நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணிலே மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் காலத்தில் நுழைவரி ஏற்பட்ட பொழுது போராட்டக்குழு தலைவராக மரியாதைக்குரிய Vellaiyan அவர்களை நாங்கள் எடுத்து அழைத்து வருகிறோம். அந்த வேளையிலே அமைப்பாளராக இருந்த அப்பாத்துரை அவர்கள் தலைவராக செயல்பட்டுக் கொண்டிருந்தார்கள். அந்த மூன்று நாள் தமிழகம் முழுவதும் கடைகளை அடைக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது அதற்கு பொறுப்பேற்று அந்த பணிதனை மிக சிறப்பாக செய்தார்கள். தமிழகம் முழுவதும் மூன்று நாள் கடை அடைத்து அந்த நுழைவரி தடுத்து நிறுத்தப்பட்டது என்று சொன்னால் அதற்கு முக்கிய காரணம் பொறுப்பேற்றவர் மரியாதைக்குரிய த Vellaiyan அவர்கள். அதை எந்த வணிகர்களும் எந்த காலகட்டத்திலும் எந்த வேளையிலும் மறக்க முடியாது. ஆகவே அவருடைய இழந்து வாடுகின்ற அவருடைய குடும்பத்தார், அவரை சார்ந்த நிர்வாகிகள் அனைவருக்கும் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பின் சார்பாக எங்கள் உள்ளபூர்வமான இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று அவருடைய குடும்பம், அது வணிகருடைய குடும்பம், அவர் குடும்பத்திற்கும் சரி அவர் துணைவியாருக்கும் சரி, எந்த வேளையில் எந்த வேண்டும் என்று சொன்னாலும் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு அவர் உற்ற தோழனாக, அந்த குடும்பத்தில் ஒருவராக தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு அவர் குடும்பத்திற்கு துணை இருக்கும் என்பதை தெளிவாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று அவருடைய மறைவு செய்தி நேற்று கேட்ட பொழுது தமிழகம் முழுவதும் இருக்கின்ற அனைத்து கிளை சங்கத்தினுடைய நிர்வாகிகளையும் அழைத்து இன்று மாலைக்குள் அஞ்சலி கூட்டம் நடத்தப்படுகிறது. அதே போன்று நாளை சொந்த மாவட்டமான தூத்துக்குடி மாவட்டத்திலே அவருடைய அடக்கம் செய்யப்படுகிறது. அந்த மாவட்டத்தினுடைய அனைத்து கடைகளுக்கும் விடுமுறை விட்டு அங்கு வணிகர்கள், தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு நிர்வாகிகள் முதற்கொண்டு அனைவரும் அவருக்கு அஞ்சலி செலுத்தக்கூடிய செய்தியை பேரமைப்பு செய்திருக்கிறது. தமிழகம் முழுவதும் மூன்று நாள் கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிட வேண்டும் என்பதை அறிவித்திருக்கிறோம். தமிழகம் முழுவதும் அனைத்து கிளைச்சங்க நிர்வாகிகளும் ஆங்காங்கே அஞ்சலி கூட்டங்களை நடத்தப்பட வேண்டும் என்று அறிவித்திருக்கிறோம். ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சங்கங்கள் காலையிலிருந்து நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். அந்த செய்தி வந்து கொண்டே இருக்கிறது. இது அவருடைய அடையாளம் என்பதை தமிழக மக்களுக்கும் அரசுக்கும் வெளிப்படுத்துவது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழக அரசு அரசு மரியாதை செய்யணும்.
அதே போன்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மரியாதைக்குரிய மறைந்த தா Vellaiyan அவர்களுக்கு அரசு அஞ்சலி செலுத்துமாறும் பணிவோடு தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு கோரிக்கையாக வலியுறுத்துகிறது. அவருடைய வாழ்ந்த பகுதி பெரம்பூர் பகுதி என்பது அவருடைய அடையாளம். இந்த சாலை என்பது அவர் தினசரி பயன்படுத்துகின்ற சாலை. அவருடைய பெயரை எப்படி சூட்ட வேண்டுமோ, அதற்கு அரசு இடத்தில் எப்படி முறையிட வேண்டுமோ அதை தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு எடுத்து செல்லும் என்பதை நான் உறுதியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். மரியாதைக்குரிய மறைந்த வணிகருடைய அடையாளமாகவும் வணிகர் சங்கத்திற்கு தலைவராகவும், அது மட்டுமல்ல தமிழகம் முழுவதும் வணிகர்களுக்கு ஒரு இடர்பாடுகள் என்று சொன்னால், ஒரு பிரச்சனைகள் என்று சொன்னால் இருபத்தி நான்கு மணி நேரம், அது இரவு பகல் நடுப்பகல் என்றெல்லாம் கணக்கு கிடையாது. எந்த வேளையில் அவர் தொலைபேசி அழைத்தால் யார் என்று கேட்பதில்லை. வணிகர்களுக்கு பிரச்சனை என்று சொன்னால் ஓடோடி வரக்கூடியவர் தான் மரியாதைக்குரிய தலைவர் Vellaiyan அவர்கள். அவருடைய மறைவு என்று தமிழகம் முழுவதும் உள்ள லட்சம் லட்ச வணிக குடும்பத்திற்கு பேர் அதிர்ச்சி தந்திருக்கிறார். அவருடைய செய்கின்ற பணிகளை நாம் எடுத்து பார்க்க வேண்டும் என்று சொன்னால் எண்ணில் அடங்காது. தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு முன்பு பேரவையாக இருந்த காலத்திலும், சென்னை சென்னை புறநகர் காலத்தில் நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணிலே மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் காலத்தில் நுழைவரி ஏற்பட்ட பொழுது போராட்டக்குழு தலைவராக மரியாதைக்குரிய Vellaiyan அவர்களை நாங்கள் எடுத்து அழைத்து வருகிறோம். அந்த வேளையிலே அமைப்பாளராக இருந்த அப்பாத்துரை அவர்கள் தலைவராக செயல்பட்டுக் கொண்டிருந்தார்கள். அந்த மூன்று நாள் தமிழகம் முழுவதும் கடைகளை அடைக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது அதற்கு பொறுப்பேற்று அந்த பணிதனை மிக சிறப்பாக செய்தார்கள். தமிழகம் முழுவதும் மூன்று நாள் கடை அடைத்து அந்த நுழைவரி தடுத்து நிறுத்தப்பட்டது என்று சொன்னால் அதற்கு முக்கிய காரணம் பொறுப்பேற்றவர் மரியாதைக்குரிய த Vellaiyan அவர்கள். அதை எந்த வணிகர்களும் எந்த காலகட்டத்திலும் எந்த வேளையிலும் மறக்க முடியாது. ஆகவே அவருடைய இழந்து வாடுகின்ற அவருடைய குடும்பத்தார், அவரை சார்ந்த நிர்வாகிகள் அனைவருக்கும் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பின் சார்பாக எங்கள் உள்ளபூர்வ